இன்றைய மாமன்ற கூட்டத்துல
இந்த தண்ணி வரியை உயர்த்துறாங்க. இது வந்து மிக தவறு. சொல்லுமா,
நீங்க ஐயா, நீங்க கவுன்சிலர் ஐயா, நீங்க அங்க வந்து
சொல்லுங்க சொல்லுங்க.
தண்ணீர் வந்து நீங்க ரொம்ப கூட்டுதீங்க.
சரி
ஆனா தண்ணி இங்க பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு தண்ணி பூரா வந்து எல்லாத்துக்கும் மஞ்சள் காமாலை வருது.
சரி சரி
அடுத்தாப்புல பாதாள சாக்கடை வரையும் நீங்க போடுறீங்க.
சரி.
அதனால வந்து நாங்க வந்து
பாலா நீங்க
நான் வந்து சொல்லல, அதை நான் சொல்லாத. அதுக்கப்புறம் வந்து சொன்னாங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு வரவே இல்லை. ஆ ஒண்ணு பிள்ளைகள் இருந்துரும், பிள்ளைகள் உள்ள விழுந்துரும்.
சரி, அது ஜெய் யாருமா? ரெண்டாவது வாட்டி ஜெய் யாரு?
இல்லைன்னா ஆடு மாடு.
ஒரே வேலை நடக்கல, எந்த வேலை நடந்திருக்கு கருத்து சொல்லுறதுக்கு? எப்ப பார்த்தாலும் வேலை நடக்கல, சும்மா யாருமே பதில் நடக்காது. என்னதான் செய்ய முடியும்?
நாங்க வந்து அதிமுக வார்டு கவுன்சிலர்கள். எங்க வே எங்க வார்டுல வந்து எந்த வேலையுமே அவங்க செஞ்சு தர மாட்டாங்க. தண்ணியை இப்படி வச்சுக்கிட்டு தண்ணி வரி கூட்டிட்டு அலையுதாங்க அவங்க. ஆஹ் இதுல வந்து அதிமுக வார்டுன்னு எந்த வேலையுமே அவங்க செஞ்சு தரதுக்கு இல்லை. அதனால நாங்க வெளிநடப்பு செய்தோம்.
இது குடிநீர் அது.
இதுதான் குடி தண்ணீர். இங்க பாருங்க, இந்த தண்ணியை வச்சுக்கிட்டு மஞ்சக்காமாலை கஷ்டப்பட்டவங்க பூரா ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகுதாங்க. எல்லாத்துக்குமே மஞ்சக்காமாலையில ரொம்ப சீரழிஞ்சு கிடக்காங்க ரெண்டாவது வார்டு மக்கள்.
இந்த அதிகாரிகள் பேர்ட்டு சொல்லும்போது என்ன சொன்னாங்க?
எந்த அதிகாரமும் வார வாரம்னு சொல்லி சொல்லுதாங்க. ஒரு அதிகாரி கூட இது வரைக்கும் வந்து பார்க்கவும் இல்லை, பார்க்கவும் மணக்காங்க. நீங்க வந்து பாருங்க, ரெண்டாவது வார்டுல எப்படி இருக்குன்னு ஊரை வந்து பாருங்க, தெருவை வந்து.
என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு வார்டுல?
வார்டுல வந்து இது செப்டி டேங்க் உடஞ்சி கிடக்கு, மாடு உள்ள விழுந்துட்டு இன்னும் பிள்ளைகள் எதுவும் உள்ள விழுந்தாலும் கேள்விக்குறி கிடையாது. அடுத்தாப்புல வீட்டுக்குள்ள பூரா சாக்கடை வீட்டுக்குள்ள போகுது. எந்த ஆட்களும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏய் ஜெய் எல்லாரும் வாரம் வாரம் சும்மா பிரார்த்தனை பண்ணிட்டு அலையுதாங்க.
பேர் சொல்லுங்க, வார்டு சொல்லுங்க.
என் வார்டு ரெண்டாவது வார்டு அதிமுக வார்டு.